மெசேஜா மெசேஜ் வந்திருக்கு. மெசேஜ் எதுலேருந்து வந்திருக்கு? டிஎன்எஸ்இடியூ இதில் தான் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஹலோ, ஆ ஸ்கூல்லேருந்து பேசுகிறீங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல். ஆமாம், எங்கள் பசங்க அங்கே தான் படிக்கிறாங்க மேடம். சரிங்க மேடம். செல்ஃபோனுங்களா? ஆமாம், ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே இருங்க மேடம். ஏடிடிஎன்எஸ்இடியூ இதில் வந்திருக்கு. ஆறு நம்பர் வந்திருக்கு. ஓடிபின்னு போட்டு ஆறு நம்பர் வந்திருக்கு. அந்த நம்பர் சொல்லணுமா? Okay madam. ஆ madam சரியாக இருக்குதுங்களா? ஆ okay okay, thank you thank you madam. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில், தனியார் ஸ்கூலில் மாதிரி பள்ளிக்கூடம் வந்து படிக்கிற பசங்களுக்கு வந்து ஒவ்வொரு அந்த பல் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எந்த கிளாஸுக்கு போகிறாங்களோ அந்த கிளாஸ் ஆசிரியர் வந்து பெற்றோரோட செல்ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அந்த ஓடிபி வந்து நம்ம சொல்லும் போது அவங்க வந்து அந்த இணையதளத்தில் பதிவு பண்ணிக்குவாங்க. அந்த ஓடிபி எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான், ஏடி டி டிஎன்எஸ்இடியூ இந்த மாதிரி அதை வந்து ஆரம்பித்து அதில் வந்து என்ன போடுவாங்க பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைல் எண்ணை சரிபார்க்க ஓடிபின்னு போட்டு நம்பர் கொடுத்துட்டு பயன்படுத்தவும். கீழே வந்து தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைன்னு இருக்கும். இதனால் வந்து நீங்கள் இந்த ஓடிபி வந்துச்சுனாவே இந்த காசை எடுத்துருவாங்க அப்படின்னு வந்து ஓடிபினாவே வந்து நம்ம பேங்க்கு காசை வந்து எடுத்துருவாங்க, அந்த ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த பயம் இருக்க வேண்டியது தான். ஆனால் வந்து இது வந்து பள்ளி கல்வித்துறையிலேருந்து அவங்க அனுப்புகிறாங்க. இந்த பள்ளி கல்வித்துறையில் உங்களுக்கு தெளிவாக இருக்கும், தமிழ்நாடு கல்வித்துறைன்னு இருக்கும். இந்த மாதிரி கல்வித்துறைன்னு இருக்கும்போது நீங்கள் வந்து அதை நம்பலாம். ஏன்னா அது வந்து நீங்கள் ஃபேக்காக இது பண்ணுறது வந்து உங்கள் பேங்க்லேருந்து வர மாதிரி வந்து ஓடிபி வரும். பேங்க்லேருந்து வர ஓடிபிக்கும் இந்த மாதிரி பள்ளி கல்வித்துறையிலேருந்து வர ஓடிபிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு வந்து பேங்க்லேருந்து வர ஓடிபி வந்து பெரும்பாலும் ஆங்கிலத்தில் தான் இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் தான் தமிழில் இருக்கும். இதில் வந்து முழுக்க முழுக்க தமிழே தான் இருக்குது. ஓடிபின்னு மட்டும் தான் இங்கிலீஷில் இருக்குது. அதில் ஆறு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் சொல்லும் போது வந்து ஆசிரியர்கள் வந்து உங்கள் பசங்களோட அந்த செல்ஃபோன் நம்பரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. இதனால யாரும் பயப்பட தேவையில்லை. நிறைய இடத்துல பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து பயப்படுறாங்க. இதை நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஆசிரியர்களுக்கு நீங்களும் வந்து உங்கள் முழு ஒத்துழைப்பை கொடுங்க. நன்றி, வணக்கம்.